கண்டிப்பாக பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் சூப்பராக இருக்க போகுது கன்னிராசிக்காரங்க. எனக்கு தெரிஞ்சு 2026 நான் முதல் லிஸ்ட்டு பண்ணது கன்னிராசிக்கு நல்லா இருக்கும். அதனால பெருசாலாம் கவலைப்பட வேண்டாம். இந்த ஒரு மாதம் என்பது ஹெல்த்து பார்த்துக்கணும், தொண்டை பார்த்துக்கணும், பின்னாடி பேக்கில் N1 L2 பார்த்துக்கணும். ஷோல்டர் பெயின் அப்பப்போ வந்துட்டு போகிற மாதிரியான வாய்ப்புகள் ஒரு நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க. அதுவும் எக்ஸ்பெஷலி எனக்கு தெரிஞ்சு இந்த ரெட் கலர் ட்ராவலெல்லாம் புதுசாக ட்ராவல் பண்ணுவீங்க. நிறையா ப்ளூ கலரு, நிறைய க்ரீன் கலர்லாம் கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும். இல்லை அந்த மாதிரியான ட்ரெஸ் எல்லாம் போடணும், ரெட் கலர் ஏதாவது ஒன்று கலந்த ட்ரெஸ், இல்லை ப்ளூ கலர் சார்ந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு இந்த மாதிரி ஒரு கிரேஸ் வரும். இல்லை அந்த மாதிரியான ட்ரெஸ்ஸை வாங்குவீங்க. இந்த தடவை நிறையா வாங்குவதற்கான வாய்ப்புகள் கன்னிராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. நிறையா விட்டு போன விஷயங்கள்லாம் திரும்ப உங்களை தேடி வரும். ஏற்கனவே குரு வக்ர கீழே வந்து திரும்ப மேலே போறாரா, எகெயின் ஏற்கனவே பண்ணிட்டு இருப்பீங்களா, அந்த வேலை திரும்ப உங்கள் கையில் வரும். அந்த வேலைக்கான பொறுப்புகள் உங்ககிட்ட வரும். அதன் மூலமாக ஒரு சந்தோஷம், அதன் மூலமாக ஒரு சௌபாகியம் கன்னிராசிக்காரர்களுக்கு விட்டதை பிடிக்கக்கூடிய மாதமாக இந்த டிசம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஸோ பெருசாக கன்னிராசிக்காரங்க கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால்